புத்தக பிரிய நண்பர்கள் அனைவரையும் எமது அமுதசுரபி சேனலுக்கு அன்புடன் வரவேற்கிறேன். அகல் விளக்கு பகுதி 4 தொடர்கிறது. இதுல இப்படி வேற இருக்கா? நிறைய இருக்கு. இத்தனை நாள் எப்படியோ இன்னைக்கு இவனை நான் அட்மையர் பண்றேன்டி. What a great man. உள்ளே போனது முதல் வேலையா அந்த பெண்ணை வெளியே அனுப்பிட்டான். அதுக்கு பின்னாலதான் அந்த நாயை துவைச்சி எடுத்து தோரணம் கட்டிக்கிட்டு இருக்கான். பாவம்டி அந்த பொண்ணு. நம்ம வீடுகளில் வேலை செய்யறது பாதுகாப்புன்னு தானே வீட்டு வேலை செய்ய வருது. வீடுகள்லயே அதுக்கு பாதுகாப்பு கிடைக்கலைன்னா மற்ற இடங்கள்ல எப்படிடி கிடைக்கும்? பூர்ணிமாவின் கண்கள் கலங்கி விட்டன. அடிபட்டவன் ரகுவரனுக்கு எதிராக போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுக்க மறுத்துவிட்டான் என்று சொன்னான் பூபாலன். எப்படி கொடுப்பான் என்று பாகிரதி பல்லை கடிக்க, கம்ப்ளைண்ட்டும் கொடுக்க சொல்லுவீங்களா என்று ஆனந்தி கணவனிடம் சண்டைக்கு போனாள். நான் கொடுக்க சொல்லலடி, என் ஃப்ரெண்டு கொடுக்க சொல்லியிருக்கான். பூபாலனின் குரல் இறங்கிவிட்டது. அது தப்புன்னு நீங்க எடுத்து சொல்லியிருக்கணும். மனைவியின் குற்றச்சாட்டிற்கு மறுபேச்சை பேச பூபாலன் எத்தனிக்கவில்லை. மாறாக இனி சொல்லிடுறேன்டி என்று ஆனந்தியை சமாதானம் செய்தான். பாவம் அந்த பொண்ணு, பச்சை மண்ணு, அது கிட்ட போய் இந்த நாய் வாழை ஆட்டி இருக்குது. ச்சே! இந்த விஷயத்தில் அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கிறவங்க அந்த ரவுடிக்குத்தான் சப்போர்ட் பண்றாங்க. அடி வாங்கினவன் ஆஸ்பத்திரியில கிடக்குறான். பழகினவங்க கூட அவன் என்ன ஆனான்னு பார்க்க போகல. என்ன ஆச்சுன்னு விசாரிக்க போன போலீஸ் கிட்ட மாடிப்படியில தடுக்கி விழுந்துட்டேன்னு கதை சொன்னானா. லிஃப்ட் இருக்கிறப்ப ஏன் மாடிப்படியை யூஸ் பண்ணீங்கன்னு போலீஸ் குடஞ்சிச்சான். அது என்னோட இஷ்டம்னு எரிஞ்சு விழுந்தானா. கம்ப்ளைண்ட் கொடுக்கலைன்னு அடியோடு போயிடும். கம்ப்ளைண்ட் கொடுத்தா தூக்கி உள்ளே போட்டுருவாங்கல்ல, அந்த பயம்தான். தான் போலீஸ் ஆபீசரின் மனைவி என்பதை நிரூபணம் செய்தாள் ஆனந்தி. பெருமிதமாக சிரித்து கொண்டான் பூபாலன். அதற்கு பின்னாலும் ரகுவரனிடமிருந்து மற்றவர்கள் தள்ளித்தான் நின்றார்கள். நமக்கு எதுக்கு வம்புன்னு கதவுக்கு பின்னாலே ஒளிஞ்சிக்கிறவங்க மத்தியில எது வந்தாலும் எதிர்த்து நிக்கிறவன் வித்தியாசமா தான் தெரிவாண்டி. இதுகளால அவன் கூட ஒட்ட முடியாது, சுபா விளக்கம் சொன்னார். பூர்ணிமாவின் மனதில் இனம் விளங்காத ஒட்டுதல் உருவானது. ரகுவரன் யாரோ எவரோ என்று நினைக்கத் தோன்றாமல் ஒரு பற்றுதல் ஏற்பட்டது. சுபாவை பார்க்க போகும் தருணங்களில் அவன் எதிர்பட வேண்டுமே என்ற வேண்டுதல் வந்தது. வேண்டுதல் நிறைவேறி அவனை எதிரே பார்த்து விட்டால் பதட்டப்பட்டு போவாள் பூர்ணிமா. மனதின் எதிர்பார்ப்புக்கும் உடலின் பதட்டத்திற்கும் இடையில் உள்ள மாறுபாட்டை குறித்து நிறைய முறை யோசனை செய்து விட்டாள். எதற்காக அந்த எதிர்பார்ப்பு, எதற்காக அந்த பதட்டம் என்று இரண்டிற்குமான காரணம் விளங்கவே இல்லை. அவனை கண்டுவிட்டால் மட்டும் மனம் குறுகுறுக்கும். இவள் பதட்டப்பட்டு பார்த்தபடி கடந்து போவாள். இவளை மென்மையாக பார்த்தபடி இவன் கடந்து போவான். நின்று பேச மாட்டான், பிரத்யேகமாக பார்க்க மாட்டான். ஆனால் இவளை பார்த்து விட்டால் அந்த நொடியில் அவன் பார்வையில் ஓர் லைப்பு வரும், பூ மலரும், மென்மை விரியும். நேர்கொண்ட பார்வை இமைக்கவே இமைக்காது.
வைத்த பார்வையை விலக்காமல் அவளையே பார்த்தபடி போய்விடுவான். அவன் கடந்து போகும் வரை இருக்கும் பரபரப்பு அவன் கடந்து போனதும் மறைந்து போக ஓர்விதமான வெறுமையுணர்வு பூர்ணிமாவின் மனதை ஆக்கிரமிக்கும். உலகமே பிளாக் அண்ட் ஒயிட் படம் போல வண்ணமில்லாமல் தோன்றி வைக்கும். சுபாவை பார்க்க போவதாக பெயர் பண்ணி போனவள் அவளை பார்க்காமலே திரும்பி விடுவாள். இப்பத்தானே போனேன் என்று பாகிரதி ஆச்சரியப்பட்டால் சுபா வீட்டில் இல்லம்மா என்று சொல்லிவிடுவாள். அப்படியா என்று பாகிரதி தலையாட்டும் போது இப்பத்தானே அவளை பார்த்தேன், அயன் பண்ணின ட்ரெஸ்ஸை வாங்கிக்கிட்டு போனாளே என்று ஆனந்தி மாட்டிவிட்ட சமயங்களும் வாய்த்திருக்கின்றன. நான் போனப்ப இல்லையே, என்னவா இருக்கும் என்று எதிர்கேள்வி கேட்டு அந்த சமயங்களை கடந்து விடுவாள் பூர்ணிமா. இப்படி ஆபத் பாந்தவன் அநாதை ரட்சகன் என்று அவள் மனதில் பூ போட்டு கொண்டாடி கொண்டிருந்த ரகுவரனின் ஈர மனதை அவள் அறியும் நாள் ஒன்று வந்து நின்றது. கொட்டும் மழையிலும் குடைபிடித்து சுபாவை பார்க்க அவள் போன ஓர் மழை நாளுக்கு கம்பைன் ஸ்டடி என்று அவள் வீட்டில் பெயர் சூட்டப்பட்டிருந்தது. அடாது மழை பெய்தாலும் விடாது ரகுவரனை பார்த்தே தீர வேண்டுமென்று பூர்ணிமாவின் மனது அடம்பிடித்ததுதான் காரணம் என்று அவளது மனதுக்கு மட்டும்தான் தெரியும். மலைச்சாரல் குடை நனைந்து தெரித்து அவள் உடல் நனைக்க அபார்ட்மெண்டின் வாசலை அவள் கடந்தபோது ரகுவரன் வாட்ச்மேனை தூக்கி தோளில் போட்டு கொண்டிருந்தான். இன்னைக்கு வாட்ச்மேனா? ஆனா வாட்ச்மேன் அண்ணா நல்லவராச்சே, தப்பு தண்டா பண்ண மாட்டாரே. குழப்பத்துடன் நின்றுவிட்டாள் பூர்ணிமா. அவளை பார்த்தவனின் விழிகளில் வழக்கமான பூ மலர்ந்தது. அவளை பார்த்து கார் கதவை திறந்து விடுங்க, இவரை பின்சீட்டில் படுக்க வைக்கணும் என்றான் அவன். அவளுடன் அவன் பேசியதில் ஆனந்தம் பொங்கியது பூர்ணிமாவுக்கு. அவசரமாக கார் கதவை திறந்து விட்டவள் மலையை பார்த்தபடி வாட்ச்மேன் அண்ணா என்ன பண்ணினார் என்று கேட்டாள். என்கிட்ட கேக்குறீங்களா, மலை கிட்ட கேக்குறீங்களா? அவன் புருவங்களை உயர்த்தினான். அந்த மலை நாளின் அந்த தருணத்தில் தான் மயங்கி போனாள் பூர்ணிமா. அவன் புருவங்களை உயர்த்திய அழகில் சொக்கி போனாள். அந்த நொடிகளை மறக்க முடியாதென்று அவளுக்கு தோன்றியது. அவள் மனம் கவர்ந்தவன் அவளிடம் பேசிவிட்டான், அவளை பேச வைத்து விட்டான். அத்துடனும் இல்லாமல் கேலி பேசுகிறான், பாவனை செய்கிறான். மலர் சொரிந்த அந்த நொடிகளை சேகரித்து மனதுக்குள் பத்திரப்படுத்தி கொண்டாள் பூர்ணிமா. இவை அரிதானவை, அடிக்கடி கிடைக்காதவை. கிடைத்திருக்கும் நொடிகளை சிந்தாமல் சிதறாமல் மனப்பெட்டகத்தில் பூட்டி வைத்துக் கொள்ள வேண்டும் என்று அவளுக்கு தோன்றியது. பதில் சொல்ல மாட்டீங்களா? மலைத்து நின்றவனிடம் மறுபடியும் புருவங்களை உயர்த்தி வீழ்த்தினான் ரகுவரன். இப்படி அசத்தினால் எப்படி பதில் சொல்வதாம்? பூர்ணிமா தவித்து போனாள். அவளது தவிப்பில் அவன் முகம் வியப்பை பூசியது. அவளது தலையுடலின் நடுக்கத்தை கூர்ந்து பார்த்தவன் மென்மையாக சொன்னான், இப்படி பயப்படுறீங்களே, பயம் பெண்களுக்கு அழகுதான்கிறதை உங்களை பார்த்த பின்னால் தான் தெரிஞ்சுக்கிட்டேன். அச்சம், மடம், நாணம், பயிர்ப்புன்னு நால் வகை குணங்களும் உங்ககிட்ட நிறைஞ்சிருக்கு. பூர்ணிமாவின் தொண்டை வறண்டு விட்டது. இது போல எல்லாம் அவன் பேசக்கூடும் என்று அவள் நினைத்தும் பார்க்காததில்லை.
பழக்கமில்லாத பேச்சுக்களில் அவளுக்குள் சுகமான ஓர் நடுக்கம் உண்டானது. ஓகே, நீங்க பேச வேணாம், கஷ்டப்பட்டுடாக்காதீங்க. நீங்க திணறுகிறதை பார்க்க எனக்கு தாங்கலை. வாட்ச்மேன் என்ன பண்ணினார்னு தானே கேட்டீங்க? இவர் பாவம் அப்புறாணி, ஏதும் பண்ணலை, காய்ச்சல் தான் இவரை ஒரு வழியாக்கிட்டு இருக்கு. அவள் முகத்தையே பார்த்தபடி ரகுவரன் சொன்னான். பூர்ணிமா பதறி போனாள். அச்சச்சோ, வாட்ச்மேன் அண்ணாவுக்கு காய்ச்சலா? காரின் பின் சீட்டில் படுக்க வைக்கப்பட்டிருந்த வாட்ச்மேனின் நெற்றியில் கைவிரல்களை வைத்து பார்த்தாள். கொதிக்குதே, கவலையுடன் சொன்னாள். வாட்ச்மேன் தானே என்று கௌரவம் பார்க்காமல் தன் வீட்டு மனிதர்கள் போல நெற்றியில் விரல் வைத்து பார்த்த அவளது மனித நேயம் ரகுவரனை ஈர்த்தது. இந்த ஏரியாவில குடியிருக்கிறவங்க தான் நீங்கன்னு என்னால் நம்ப முடியலைங்க என்றான். ஏனாம் என்றாள் அவள் குழந்தை போல. அந்த குழந்தை தனத்தில் வசீகரிக்கப்பட்டவன் அவளை ஆழ்ந்து பார்த்தான். அந்த பார்வையில் தடுமாறியவளின் பெண்மை குணம் அவனை அசத்தியது. ஏன்னா இந்த ஏரியா ஹை கிளாஸ் சொசைட்டி மக்கள் வாழ்கிற ஏரியா வச்சே இவங்க தான் மனிதாபிமானம்னா கிலோ என்ன விலைன்னு கேட்கிறாங்களே, கோபத்துடன் சொன்னான் ரகுவரன். எல்லாரையும் அப்படி சொல்லிடக்கூடாது, நல்லவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஏன் நீங்க கூட இந்த ஏரியாவில் இருக்கிறவங்க தானே? மனிதாபிமானம்னா கிலோ என்ன விலைனா கேட்கிறீங்க? ரோசத்துடன் கேட்டாள் பூர்ணிமா. சாதுரியமாக அவள் மடக்கிவிட்டதில் மெச்சுதலாக புருவங்களை உயர்த்தி, பரவாயில்லையே, நெத்தியடியாய்தான் பதில் சொல்றீங்க என்று பாராட்டினான் ரகுவரன். அதெல்லாம் இல்லை. பூர்ணிமாவுக்கு வெட்கம் வந்துவிட்டது. வெட்கத்துடன் அவள் நிலம் பார்த்ததும் ரசித்தவன் ரகுவரன். பெண்மையின் மிளிருடன் கூடிய அவளது அழகில் அவன் மனம் லயித்தது. காய்ச்சல்கார வாட்ச்மேனை மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்ல போனவனை நிறுத்தி வைத்து விட்டது போல குற்ற உணர்வு பூர்ணிமாவின் மனதில் எழுந்தது. காய்ச்சல்னா இந்த அண்ணா லீவ் போட்டிருக்கலாமே, மனம் தாங்காமல் சொன்னாள். போட்டிருக்கலாம் தான், லீவு போட்டா சம்பளம் பிடிப்பாங்களே, ஒரு நாள் ரெண்டு நாளா சம்பளம் குறைஞ்சா என்ன ஆகுறதுங்கிற பயம். அட்லீஸ்ட் டேப்லெட்டாவது போட்டிருக்கலாம். டேப்லெட் போட்டு என்ன பண்ண, ஒவ்வொரு காரை வருகிறப்ப ஓடி போய் கேட்டை திறந்து மூடி விடணுமே. அதே போல கார் வெளியே போறப்பவும் கேட்டை திறந்து மூடி விடணும். குடை பிரித்திருந்தாலும் மழை தண்ணியில கால் நனையாதா? காய்ச்சல்கார உடம்புக்கு ஈரம் சரிப்படுமா? வாட்ச்மேனின் பணியில் இவ்வளவு இருக்கிறதா என்று அயர்ந்து போனாள் பூர்ணிமா. இது தெரியாம கேட்டுக்கு பக்கத்தில் உட்கார்ந்திருக்கிறவனுக்கு என்ன வேலைன்னு நினைச்சோமே. ஓடி ஓடி கேட்டை திறந்து மூடி உழைச்சதுல உடம்பு டயர்டாயிருச்சு. ஓய்வில்லாம மழையில நனைஞ்சதுல காய்ச்சலும் அதிகமாயிருச்சு. இப்போ உடனடியா ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணி ஆகணும். ஏதோ சொந்தக்காரனுக்கு காய்ச்சல் வந்து விட்டதை போல கவலைப்பட்டான் ரகுவரன். அந்த அக்கறை ஏன் மற்றவர்களுக்கு இல்லாமல் போனது என்று விசனப்பட்டாள் பூர்ணிமா. மனித நேயத்துக்கு பஞ்சம் வந்துவிட்டால் எப்படித்தான் இவ்வுலகில் வாழ்வது? பூர்ணிமா நின்று கொண்டிருக்கிறாளே என்று ரகுவரனும் தயங்கி நின்றதில் பூர்ணிமா தலையை அசைத்தாள். அவள் விடை கொடுத்த பாணியில் ரகுவரனின் முகம் மலர்ந்து விட்டது. வரட்டுமா என்ற கேள்வியுடன் அவன் காரை கிளப்பியதில் பூர்ணிமாவின் முகம் மலர்ந்து விட்டது.
கொட்டு மழையில் குடைபிடித்து சுபாவை பார்க்க போனதற்கு தக்க பலன் கிடைத்து விட்டதில் அகமகிழ்ந்து போனாள் பூர்ணிமா. ரகுவரனை பார்ப்பதே குதிரை கொம்பு, பேசுவதை அவள் நினைத்தும் பார்த்ததில்லை. அவனை பார்த்ததுடன் பேசியும் விட்டதில் அவளுக்குள் பொங்கிய ஆனந்தத்திற்கு அளவே இல்லை. அப்போதிருந்த மனநிலையில் நடந்த நிகழ்வுகளை அசை போட்டு நினைத்து பார்க்க அவளுக்கு தனிமை தேவைப்பட்டதில் சுபாவின் வீட்டிற்கு போகாமல் திரும்ப முற்பட்டாள். அதற்கு விடாமல் சுபா அங்கு வந்து விட்டாள். வந்தவள் பூர்ணிமாவை பார்த்ததும் திகைப்புடன், என்னடி இங்கே நிற்கிற என்று கேட்டாள். ஹிஹி, உன்னைத்தான் பார்க்க வந்தேன் என்று தட்டு தடுமாறினாள் பூர்ணிமா. என்னவோ உன்னைத்தான் நான் அறிவேன், மன்னவரை யார் அறிவார் என்ற ரீதியில் அவள் தடுமாறிய தடுமாற்றத்தில் சுபாவின் விழிகளில் சந்தேகம் வந்து அமர்ந்தது. உன்கிட்ட எதுவோ சரியில்லைன்னு என் மனசுக்குள்ள ஒரு பட்சி கூவுதே என்றபடி பூர்ணிமாவை பாதாதி தேசம் முதல் பார்வையில் அளந்தாள். போடி, உனக்கும் ஒரு வேலை இல்லை, உன் பட்சிக்கும் வேற வேலை இல்லை. போயும் போயும் அந்த பட்சிக்கு கூடு கட்ட உன் மனசுதானா கிடைச்சது? கோபம் போல காட்டியபடி எஸ்ஸாக முயன்றாள் பூர்ணிமா. அந்த கதையே வேணாம். என்னை பார்க்க வந்தவ மாடிக்கு வராம கீழே மலையில ஏன் உலாத்துற? கராராக கேள்வி கேட்டு அவளை போக விடாமல் தடுத்து நிறுத்தினாள் சுபா. உன் பிளாட் மாடியில தானடி இருக்கு, அதை தாண்டி நானும் கேட்கிறேன். கிரவுண்ட் ஃப்ளோரில் இருந்தா நீ கீழே நிற்கிறதுல ஒரு அர்த்தம் இருக்கு. மாடியில இருக்கிற பிளாட்டுக்கு வந்தவளுக்கு கீழே என்ன வேலை? ஒரு வேலையும் இல்லை. மாடி பிளாட்டுக்கு பறந்து வர முடியாதுல்ல, அதனாலதான் கீழே நிக்கிறேன். எல்லாத்துக்கும் ஒரு ஆன்சர் வச்சிருப்பியே. அழுத்து கொண்ட சுபா சுற்றுமுற்றும் பார்த்தாள். யாரடி தேடுற என்றாள் பூர்ணிமா. இங்கே உட்கார்ந்திருந்த வாட்ச்மேனை எங்கடி காணோம்? குருவி தூக்கிட்டு போயிருக்கோம். அவருக்கு இருக்கிற ஸ்ட்ரென்த்துக்கு குருவி தூக்கிட்டு போனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. படு வீக்கான மனுஷன், தெரிஞ்சா சரி. அவர் எதுக்கு நீ தேடுற? எரிச்சலுடன் கேள்வி கேட்ட பூர்ணிமாயை ஏற இறங்க பார்த்தாள் சுபா. அவள் பார்வையில் எச்சரிக்கையான பூர்ணிமா, எதுக்கடி இப்படி பார்த்து வைக்கிற என்று பம்மினாள். எங்க அபார்ட்மெண்ட் வாட்ச்மேனை நான் தேடுறேன், நீ எதுக்கு கொஸ்டின் பண்ற? சுபாவின் பதில் கேள்விக்கு பதிலளிக்க முடியாமல் திருதிருத்தாள் பூர்ணிமா. என்ன என்ற சுபாவின் எண்ணவில் பல கேள்விகள் தொக்கி நின்றன. ஒண்ணுமில்லையே, ஒண்ணுமே இல்லைடி சுபா, என் ஃபாதர் செல்ஃபில் இல்லை என்ற கதையாக மழுப்பினாள் பூர்ணிமா. அந்த மழுப்பலே அவளை காட்டி கொடுத்தது, சுபாவிடம் அகப்பட வைத்தது. நீ எப்ப வந்த? சுபா கேள்வி கணைகளை தொடுக்க ஆரம்பித்தாள். இப்பத்தான். இப்பத்தானா? இப்பத்தானா? இப்பத்தான் சுபா. குத்து மதிப்பா நேரத்தை சொல்லு. யாரை குத்துற மதிப்பு சுபா? உன்னை குத்துற மதிப்புன்னு சொல்ல மாட்டேங்கிற தைரியம் தானே? அண்ணன் டிஎஸ்பிங்கிற தெனாவட்டு ஒரு வெட்டும் இல்லை, ஆளை விடு. தப்பிச்சு போகலான்னு பாக்குறியா? அதுதான் நடக்காது. நானும் உன்னை வாட்ச் பண்ணிக்கிட்டு தாண்டி இருக்கேன். ஒரு மார்க்கமா தான் இருக்கேன். இந்த மார்க்கமெல்லாம் எனக்கு தெரியாது. யார்கிட்ட கதை விடுற? உன்கிட்ட கதை விட்டுட்டாலும் கேட்டுத்தான் வேற வேலையை பார்ப்ப. தோழிகள் இருவரும் வழக்கடித்துக் கொண்டிருந்த போது அந்த அபார்ட்மெண்டில் குடியிருந்தவர்களில் ஒருவரின் கார் கேட்டுக்கு வெளியே வந்து நின்றது. காரை ஓட்டி வந்தவர் காரை விட்டு இறங்காமல் ஹாரனை அடித்த சப்தத்தில் தோழிகள் இருவரும் சண்டையை நிறுத்திவிட்டு காரை திரும்பி பார்த்தார்கள். எதுக்கடி இப்படி சவுண்டு கொடுக்கிறாரு? பூர்ணிமா முகத்தை சுளித்தாள். கேட்டு மூடியிருந்தா ஹாரன் சவுண்டை கொடுக்காம என்ன பண்ணுவாராம்? இந்த வாட்ச்மேன் கேட்டை திறந்து விட வராம எங்க போனார்? சுபா எரிச்சலுடன் சொன்னாள். ஹாஸ்பிட்டலுக்கு போயிருக்கிறார் என்ற வார்த்தைகள் பூர்ணிமாவின் வாய் வரைக்கும் வந்துவிட்டன. அதை சொன்னால் எதிர்கொள்ள போகும் கேள்விகளை பற்றிய பயத்தில் சொல்லாமல் விட்டுவிட்டாள். அது அவள் வசிக்கும் குடியிருப்பல்ல. அந்த அடுக்குமாடி குடியிருப்புகளில் ஒன்றில் அவளது தோழிதான் வசிக்கிறாள். பூர்ணிமா எதிர் வீட்டில் இருப்பவள். அந்த குடியிருப்பின் வாட்ச்மேனை பற்றி அவள் கருத்து சொல்ல முடியாது. பால் பாக்கெட் காலி. கொற்ற மழையில் சூடா பஜ்ஜி போட்டு சாப்பிட்டு காபி கலந்து குடிச்சா எப்படி இருக்கும்? வாட்ச்மேன் இருந்தா கடைக்கு போய் பால் பாக்கெட்டும் கடலமாவும் பாக்கெட்டும் வாங்கிட்டு வர சொல்லலாம்னு நினைச்சு வந்தா ஆளை காணோம். உனக்கு மனசாட்சியே இல்லையா சுபா என்று கேட்டு விடாமல் கொதித்து போனாள் பூர்ணிமா. 2 தெருக்கள் தள்ளி இருக்கும் டிபார்ட்மெண்டல் ஸ்டோருக்கு கொட்டு மழையில் நனைந்தபடி வாட்ச்மேன் போயாக வேண்டும். குடைப்பிடித்தாலும் பிரயோசனம் இல்லை. அடித்து கொட்டும் மழை ஆளை நனைத்து விட்டுத்தான் வேறு வேலையை பார்க்கும். அந்த மழையில் நனைந்தபடி வாட்ச்மேன் வாங்கி வரும் பாலையும் கடலை மாவையும் வாங்கி உலர்ந்த பஜ்ஜியும் சாரல் படாத வீடுமாக இவர்கள் பஜ்ஜி போட்டு காப்பி கலந்து பால்களில் நின்று கொட்டு மழையை வேடிக்கை பார்த்தபடி முக்குவார்கள். குளிரில் நனையும் வாட்ச்மேனுக்கு கொதிக்க கொதிக்க ஒரு கப் காப்பி கொடுப்போம் என்ற பிரஞ்சை கூட இவர்களுக்கு இருக்காது. ஹாரன் அடித்தடித்து ஓய்ந்து போன கார்காரர் காரை விட்டு இறங்கி மழையில் நனைந்தபடி கேட்டை திறந்து விட்டு காரில் ஏறினார். நாம திறக்கலாமா? ஆலோசனை கேட்டுவிட்டு சுபாவின் பலத்த முறைப்புக்கு ஆளானால் பூர்ணிமா. வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருக்க மாட்டியா? அந்த ஆள் கேட்டை திறந்து மூடத்தான் நாம இங்க வந்து நின்னிருக்கோமாடி. இல்லடி சுபா, ஒரு நாள் செய்தா அதையே ரெகுலர் ஆக்குவாங்க பூர்ணிமா. அபார்ட்மெண்ட் பழக்கத்தை பற்றி உனக்கு தெரியாது, பேசாம இரு. நமக்கு எதுக்கு வம்பு என்று பூர்ணிமா பேசாமல் இருந்து விட்டாள். காரை ஓட்டி வந்தவர் பார்க் பண்ணிவிட்டு திறந்திருந்த கேட்டை மூடிவிட்டு வரும் வரை அவரை கவனிக்காததை போல பூர்ணிமாவிடம் தீவிரமாக விவாதம் செய்து கொண்டிருந்த சுபா அவர் கேட்டை மூடிவிட்டு வந்ததும் சிநேகமாக சிரித்தபடி ஹாய் அங்கிள் என்றாள். எப்படி இவளால் கொஞ்சம் கூட கில்ட்டி இல்லாம ஹாய் சொல்ல முடியுது? கேட்டை திறந்து மூடியதில் மழையில் நனைந்து விட்ட அந்த மனிதரை பரிதாபமாக பார்த்தாள் பூர்ணிமா. அவரோ பூர்ணிமாவை கவனிக்காமல் சுபாவிடம், இந்த வாட்ச்மேன் எங்கே தொலைஞ்சான் என்று படபடத்தார். I don't know uncle, மழைக்கு இதமா தம்மடிக்க போயிருக்கிறாரோ என்னவோ என்றாள் சுபா. நீ கண்டாயா என்று கேட்க வேண்டும் போல இருந்தது பூர்ணிமாவுக்கு. டியூட்டி டயத்தில் என்ன தம் வேண்டி கிடக்கு? அப்பார்ட்மெண்டோட இந்த மந்த்லி மீட்டிங்ல இவனை மாத்த சொல்லி சொல்ல போறேன். செய்யுங்க அங்கிள், கோபத்துடன் கத்திவிட்டு அந்த மனிதர் போய்விட்டார். நீயும் ஏண்டி தூண்டி விடுற? ஆட்டமாட்டாமல் கேட்டாள் பூர்ணிமா. அப்பார்ட்மெண்டோட ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனில் நாம தலையிட முடியாது பூர்ணி. அத்தோட இது மாதிரி சமயத்தில் வாட்ச்மேன் இருக்கிறது அவசியம் தானே. டியூட்டி நேரத்தில் எஸ்கேப் ஆகலாமா என்று நியாயம் பேசினாள் சுபா.
நீ நினைக்கிறதை போல அவர் டியூட்டிக்கு ஓபி அடிக்கலடி சுபா. ஹெவி ஃபீவர் பாவம். காய்ச்சலோட டியூட்டி பார்த்தவர் தன்னுணர்வு இல்லாம உங்க அபார்ட்மெண்ட் வாசலில் தான் சரிஞ்சு கிடந்திருக்கார். ரகுவரன் சார் தான் அவரை ஹாஸ்பிட்டலுக்கு காரில் தூக்கி போட்டுக்கிட்டு போனார். என்னடி சொல்ற, உனக்கு எப்படி தெரியும்? ரகு சார் வாட்ச்மேன் அண்ணாவை காரில் தூக்கி போட தோதா நான் தாண்டி அவருக்கு கார் கதவை திறந்து விட்டேன். அவர்தான் விவரம் சொன்னார். பூர்ணிமாவின் முகம் மிருதுவானது. நடந்ததை அவள் சொல்ல சொல்ல கேட்டுக்கொண்ட சுபா யோசனையானாள். என்னடி என்றாள் பூர்ணிமா. எனக்கென்னவோ இது விஷயமா அபார்ட்மெண்டில் பலத்த சண்டை வரும்னு தோணுது பூர்ணி. சுபா சொன்னதை போலதான் ஆனது. வாட்ச்மேன் உடல் தேறி வரும் வரை காத்திருக்க முடியாது. புதிய வாட்ச்மேனை நியமிக்க வேண்டும் என்று அபார்ட்மெண்டில் கூட்டம் போட்டு தீர்மானம் செய்தார்கள். அதை ஒரு மனதாக நிறைவேற்ற முடியாமல் ரகுவரன் எதிர்த்து நின்றான். ஒரு மனுஷனுக்கு உடம்பு சரியில்லாம போச்சுன்னா வேலையை விட்டு நிப்பாட்டிடுவீங்களா? நீங்க வேலை பார்க்குற ஆபீஸ்களில் இப்படிதான் செய்யறாங்களா? உங்களுக்கு உடம்புக்கு முடியலைன்னா மெடிக்கல் லீவு போடுறீங்கல்ல, வாட்ச்மேனுக்கு மெடிக்கல் லீவை கொடுங்க. அவன் வர்ற வரைக்கும் அபார்ட்மெண்ட் காவல் காக்க ஆள் இல்லாம இருக்கணுமா? டெம்பரவரியா யாரையாச்சும் போடுங்க. பட் வாட்ச்மேன் உடம்பு சரியாகி வர்றப்ப டெம்பரவரி வாட்ச்மேன் இடத்தை காலி பண்ணிடணும். இல்லைன்னா அதுக்கு காரணமானவங்களை நான் காலி பண்ணிடுவேன். உறுதியான குரலில் ரகுவரனின் பேசினாலும் செய்து விடுவான் என்று திகிலடைந்து போனார்கள் அவர்கள். போலீஸில் நான் இருக்கேன்டா, என் முன்னாடியே கொஞ்சம் கூட பயம் இல்லாம அவன் வாய் விடுறான்டா பூபாலனிடமிருந்து அவனது நண்பன் புலம்பி தள்ளினான். இதை பூபாலன் வீட்டில் சொன்னபோது பூர்ணிமாவுக்கு ஜில்லென்று இருந்தது. ரகுவரனின் தீரத்தில் அவள் மனதை பறிகொடுத்தாள். எதற்கும் அஞ்சாத அவனது அஞ்சாமை அவளை காந்தம் போல சுண்டி இழுத்தது. வாட்ச்மேன் குணமாகி வேலைக்கு திரும்பினான். அவனுக்கான மருத்துவ செலவை ரகுவரன் தான் செலவழித்தான் என்று சொன்னாள். அது மட்டுமில்லடி, வாட்ச்மேன் வேலைக்கு வராத நாள்களுக்கான சம்பளத்தையும் இவனே கொடுத்தானாம். பெரிய பாரிவள்ளல் பரம்பரைன்னு மனசுக்குள்ள நினைப்பு. சுபா நொடித்து கொள்ள பூர்ணிமா கொடியாக மாற ஆசை கொண்டாள். முல்லைக்கு தேர் கொடுத்த பாரிவள்ளல் பரம்பரையில் வந்தவன் பூர்ணிமா எனும் போது கிள்ளைக்கு தோள் கொடுக்க மாட்டானா என்ன? ரகுவரன் வசித்து வந்த அடுக்குமாடி குடியிருப்பு வாசிகளால் ரகுவரனை எதிர்த்து எதையும் செய்ய முடியவில்லை. அதை பற்றிய சுபாவின் கருத்து யாதெனில், இவனை எதிர்த்து இதுகளால ஒரு ஆணியையும் பிடுங்க முடியாது என்பதாகும். ரகுவரனை எதிர்த்து ஒரு ஆணியையும் பெயர்க்க முடியாது என்பதில் பூர்ணிமா மனதுக்குள் மற்றற்ற சந்தோஷம் அடைந்தாள். அதை தோழி அறியாதவாறு பச்சை பிள்ளை போல முகத்தை வைத்துக் கொள்ளவும் செய்தாள். ஏண்டி அரியா பிள்ளை போன்ற அவளது வினாவிற்கு சுபா கொடுத்த விடையில் அவளது சந்தோஷம் அதிகரித்தது. ஏன்னா இவன் பார்க்கிறதுக்கு பக்கா ரவுடியா இருந்தாலும் மனசளவில் நல்லவனா இருந்து தொலைக்கிறாண்டி. வேலைக்கார பெண் விஷயத்தில் ஆகட்டும், வாட்ச்மேன் விஷயத்தில் ஆகட்டும், இவன் தலையிட்ட போய் நல்லது நடந்தது, நியாயம் கிடைச்சது. இல்லைன்னா என்ன ஆகியிருக்கும் சொல்லு? நம்மளால முடியாத நல்லதை இவன் செய்கிறானேங்கிற எண்ணம் இங்கே இருக்கிற எல்லார் மனசுலையும் இருக்கு. அதனாலதான் அவங்க வாய் திறக்காம இவன் ரவுடி, எதுக்கும் எதையும் செய்ய முடியாதுன்னு சப்பை கட்டு கட்டிக்கிட்டு உள்ளூர இவனுக்கு சப்போர்ட் பண்றாங்க. ஆஹா, இதுல இப்படியெல்லாம் பாயிண்ட்ஸ் இருக்கா? மனதுக்குள் மட்டற்ற மகிழ்ச்சி கொண்ட பூர்ணிமா வெளியே அப்பாவி போல இமை கொட்டியபடி, எல்லோருமா சப்போர்ட் பண்றாங்க? வேலைக்கார பெண் விஷயத்துல அடி வாங்கி ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆனவன் இருக்கான். அன்னைக்கு மழை பெய்தப்ப கேட்டை திறந்து மூடிவிட ஆள் இல்லைன்னு கோபப்பட்ட கார்காரங்க இருக்காங்க. இவங்கெல்லாம் எதிர்க்கலையா என்று விளக்கம் கேட்டார். நீ வேற, அடி வாங்கினவனுக்குத்தானே அடி வாங்கின வழி தெரியும். திரும்பவும் இவன் அடி பின்னிட்டா கதை முடிஞ்சிரும்னு வாயை திறக்காம இவனை கண்டாலே 10 அடி தூரத்துக்கு தள்ளி ஓடிக்கிட்டு இருக்கான். மழை பெய்த அன்னைக்கு கேட்டை திறந்து மூட வாட்ச்மேன் இல்லைதான். அதன் காரணம் காட்டி வேலையை விட்டு நிப்பாட்டணும்னு மத்த கார்காரங்க குதிச்சாங்க தான். இவன் தான் புதுசா வர்ற வாட்ச்மேன் ஒழுங்கா வேலை செய்யலைன்னா உங்களை தான் தட்டி கேட்பேன்னு கராரா சொல்லிட்டானே. இவன் தட்டி கேட்டா தாங்குவோமான்னு அதுகளுக்குள்ள உதறல் வந்து குளிர் காய்ச்சலும் ஜோடி போட்டுக்கிட்டு வந்து சேர்ந்துருச்சே. வேலைக்கார பெண் விஷயத்தில் அடி வாங்கினவன் பட்ட பாட்டை பார்த்த பின்னாலும் இவனை தட்டி கேட்க அளவு பண்ணுவாங்களா என்ன? சிரிக்காமல் சுபா விளக்கம் சொன்னதில் பூர்ணிமா விழுந்து விழுந்து சிரித்தாள். ரொம்ப விழுந்து விழுந்து சிரிக்காதடி, காயம் பற்ற போகுது. தோழியை எச்சரித்து தற்காலிகமாக அவளது சிரிப்பை நிறுத்தச் செய்தாள் சுபா. சிரித்து சிரித்து கண்களில் நீரே வந்துவிட்டது பூர்ணிமாவுக்கு. தோழியை உற்று பார்த்தாள் சுபா. ஏண்டி புதுசா பார்க்கிறதை போல பார்க்கிற? அதற்குள் சிரித்தாள் பூர்ணிமா. நீ புதுசா தெரிகிற பூரணி, அதான் பார்க்கிறேன் யோசனையுடன் சொன்னாள் சுபா. என்னத்தை புதுசா தெரிகிறேனா? பூர்ணிமா சினுங்கினாள். இந்த ரவுடி மேல் உனக்கு எதுக்குடி பேவரிசம்? தோழியை உன்னிப்பாக பார்த்தபடி கேட்டாள் சுபா. ஃபேவரிசமா? தூக்கி வாரி போட்டது பூர்ணிமாவுக்கு. அகப்பட்டு கொண்டவளாய் திருத்த பூர்ணிமாவை இமைக்காமல் பார்த்து சோதித்து வைத்தாள் சுபா. சுபா திக்கி திணறினாள் பூர்ணிமா. சொல்லு, கண்டிப்புடன் அதட்டினாள் சுபா. அது வந்து. பூர்ணிமாவின் கண்கள் கலங்கிவிட்டன. எனக்கு உன்னை தெரியும்டி, இன்றைக்கு நேற்றா உன்னோடு பழகிறேன். ஸ்கூல் டயத்துல இருந்தே நீயும் நானும் ஃப்ரெண்ட்ஸ். உன்னாலே பொய் சொல்ல முடியாது பூர்ணிமா. இல்லை சுபா, என்னால எதையும் சொல்ல முடியும். ரகுவரன் மேல எனக்கு மதிப்பும் மரியாதையும் கூடுதலா இருக்கு. சினிமாக்களில் பார்க்கிற ஹீரோவை நிஜத்தில் பார்க்கிற மலைப்பு தான் எனக்கு. இதுக்கு வேற பெயர் வைத்து பார்க்க தெரியலடி. இது மதிப்பு மரியாதையோட நின்னுட்டா பரவாயில்லை பூரணி, அதுக்கு மேல போயிடாம பாத்துக்க. டெபுட்டி சூப்பரிண்டென்டென்ட் ஆஃப் போலீஸோட தங்கை ஒரு ரவுடியை லவ் பண்றதுங்கிற சினிமாவுக்கு வேணும்னா ஷிட் ஆகலாம், நிஜத்துல ஒர்க் அவுட் ஆகாது. ஏன் ஆகாது என்று கேட்காமல் உதட்டை கடித்தபடி மௌனம் சாதித்தாள் பூர்ணிமா. அது போன்ற விதண்டாவாதங்களுக்கும் அவளுக்கும் ரொம்ப தூரம். அவளது நன்மைக்காக அக்கறை காட்டும் தோழியின் தன்னலமில்லாத அறிவுரையை பூர்ணிமாவால் புறக்கணிக்க முடியவில்லை. இனி ரகுவரனை நினைத்தும் பார்க்க கூடாது. இவளது மனது செய்த சங்கல்பம் 2 நாள்கள் கூட தாக்கு பிடிக்க முடியாமல் எட்டுக்கால் பாய்ச்சலில் ஓடிவிட்டது. இவள் மாடி பால்கனியில் மறைந்து நின்று எதிர்த்த அபார்ட்மெண்டில் ரகுவரனின் பிளாட்டில் இருக்கும் பால்கனியை பார்க்க ஆரம்பித்து விட்டாள். அதுவரை அவள் அப்படி செய்ததில்லை. ரகுவரனை பார்க்க வேண்டும் போல் இருந்தால் சுபாவை சாக்கு வைத்து எதிர் அபார்ட்மெண்டிற்கு போய்விடுவாள். மனது முழுவதும் ரகுவரன் எதிர்பட வேண்டுமே என்று படபடப்பாக இருக்கும். அவனை பார்த்துவிட்டால் எவரெஸ்ட் சிகரத்தை எட்டி பிடித்து விட்டதை போல மனது துள்ளும். பார்க்க முடியாவிட்டால் எதையோ இழந்து விட்டதை போல ஒரு துயரம் துரத்தி கொண்டே இருக்கும். அது ஏனென்று தெரிந்து தொலைக்காது. இதைத்தான் வழக்கமாக வைத்திருந்தாள். பால்கனியில் ஒளிந்து நின்று அவன் பிளாட்டின் பால்கனியை பார்க்க எத்தனித்ததில்லை. அந்த கள்ளத்தனமெல்லாம் அவளுக்கு வந்ததில்லை என்று சுபா அவள் மனதை இனம் கண்டு எச்சரித்தாலோ அன்றிலிருந்து சுபாவின் வீட்டிற்கு அடிக்கடி போக தயங்க ஆரம்பித்தாள் பூர்ணிமா. சுபாவோ அவளுக்கும் மேல் இருந்தாள். வீடுனா இதுதான் வீடு ஆண்டி, தனி வீட்டிற்கு இருக்கிற அழகே தனிதான். ஆயிரம் தான் அபார்ட்மெண்ட் வசதியாக ஸ்டைலாக இருந்தாலும் தனி வீட்டை போல என்ஜாய் பண்ண முடியாது ஆண்டி. தோட்டம் ஊஞ்சல்னு உங்க வீடுதான் அசத்துது ஆண்டி. பூர்ணிமாவின் வீட்டுக்கு வந்து பாகிரதியின் தலையில் ஐஸ் கட்டியை தூக்கி சுபா வைத்ததில் உருகி கரைந்து விட்டாள் பாகிரதி. அப்படியா சொல்ற என்று படு ஸ்ட்ராங்காக கள்ளி சொட்டு காப்பியை கலந்து கொடுத்தாள். வீடுனா இது வீடு என்று ஐஸ் வைத்த சுபா, காப்பினா இது காப்பி என்று அடுத்த ஐஸ் கட்டியை தூக்கி வைத்துவிட்டு ஒரு சொட்டு விடாமல் காப்பியை உறிஞ்சி குடித்துவிட்டு, எங்க பிளாட்டில் மூச்சு முட்டுதாண்டி, இங்கே வந்தாதான் ரிலீஃபா இருக்கு என்று பெருமூச்சை விட்டாள். இத்தனை வருஷமா மூச்சு முட்டாத அப்பார்ட்மெண்டின் பிளாட் இப்போது மட்டும் எப்படி மூச்சு முட்ட வைக்கிறது என்று பாகிரதி கேட்கவில்லை. எப்படி கேட்பாள்? அவள் வீட்டிற்கு வர சுபா காரணம் தேடுகிறாள் என்று நினைப்பதற்கு எந்த விதமான முகாந்திரமும் இல்லையே. அவள் வீட்டில் கல்யாண வயதில் பூர்ணிமா மட்டும்தான் இருக்கிறாள். பூபாலனுக்குத்தான் திருமணமாகி ஆசாவும் பிறந்து விட்டாளே. அதனால் இதுவும் உன் வீடுதான் சுபா, நீ நினைத்த போதெல்லாம் இங்கே வந்துவிடு என்று தாய்மை பெருக்குடன் சொல்லிவிட்டாள். அதற்காக தானே சுபா அத்தனை ஐஸ் கட்டிகளை வைத்தாள். Thank you aunty என்று நன்றி சொன்னவள் பூர்ணிமாவை பார்த்து, இனி நோட்ஸ் காபி பண்ணணும்னா எனக்கு ஒரு கால் பண்ணு பூரணி, என் நோட்ஸை தூக்கிக்கிட்டு நானே வந்து நிற்கிறேன். கம்பைன் ஸ்டடி பண்ணணும்னா என் பிளாட்டில் நீ வந்து மாட்ட வேண்டாம், உன் வீட்டில் நாம ஜாலியாக கம்பைன் ஸ்டடி பண்ணலாம். ஹாலிடேஸில் ஃபுல் டேயும் இங்கே நான் இங்கே தான் கும்மி அடிக்க போறேன். ஆண்டியே பெர்மிஷன் கொடுத்தாச்சு, அப்புறம் என்ன சொல்லு என்று பூடகமாக சொன்னாள். அவள் என்ன சொல்ல வருகிறாள் என்று பூர்ணிமாவுக்கு புரிந்துவிட்டது. அவளை பார்க்கும் சாக்கில் எதிர் அப்பார்ட்மெண்டிற்கு பூர்ணிமா வரக்கூடாது என்கிறாள். பூர்ணிமாவுக்கு என்னவோ போல ஆகிவிட்டது. என் பிளாட்டிற்கு வராதே என்பதை போல சுபா நடந்து கொண்ட விதம் அவள் மனதை பாதித்தது. அதே சமயத்தில் அவள் மீதான அக்கறையில் சுபா பூர்ணிமாவின் வீட்டிற்கு வந்து போக நினைத்ததில் பெருமையாகவும் இருந்தது. எது எப்படியோ முன்பு போல நினைத்த நேரத்திற்கு எதிர்த்த அபார்ட்மெண்டிற்கு போய் வந்து கொண்டிருந்த பூர்ணிமாவுக்கு தடைகள் போடப்பட்டு விட்டது. அவளால் ரகுவரனை பார்க்க போய் வர முடியவில்லை. என்ன செய்வது என்று ஏங்கி போன பூர்ணிமாவுக்கு எதேச்சையாகத்தான் அந்த வழி கிடைத்தது. பால்கனியில் நின்று கொண்டிருந்தவள் இலக்கில்லாமல் எதிர்த்த அபார்ட்மெண்டை வெறித்து கொண்டிருந்தாள். அப்போதுதான் அவள் வீட்டிற்கு நேர் எதிரே இருந்த பிளாட்டின் மாடி பால்கனிக்கு ரகுவரன் வந்து நின்றான். அவன் கையில் செல்போன் இருந்தது. உரத்த குரலில் யாருடனோ பேசிக் கொண்டிருந்தான். அவனது பேச்சு சப்தத்தில் கவனம் கலைந்த பூர்ணிமா சட்டென பால்கனியின் சுவர் ஓரமாக ஒன்றி மறைந்து கொண்டாள். இதுதான் இவன் பிளாட்டா? அவளுக்கு அவனை பிடிக்கும் தான். அவனை பார்க்க வேண்டும் போன்ற ஆவல் அவன் மனதில் பொங்குகிறது தான். அவனை தேடி பார்ப்பதற்காக சுபாவை பார்க்க காரணம் தேடி எதிர்த்த அப்பார்ட்மெண்டிற்கு அவள் ஓடுகிறாள் தான். இத்தனை இருந்தும் அவன் எதிர்த்த அப்பார்ட்மெண்டின் எந்த பிளாட்டில் குடியிருக்கிறான் என்று அவளுக்கு தெரியாது. அவள் வீட்டிற்கு நேர் எதிராக வரும் பிளாட்டில் தான் அவன் குடியிருக்கிறான் என்பதில் அவளுக்கு கொண்டாட்டம் மிகுந்தது. அன்றிலிருந்து கண்மறைவாக ஒளிந்து நின்று ரகுவரனின் பிளாட்டை பார்ப்பதை வழக்கமாக்கி கொண்டாள் பூர்ணிமா. இரவு வேளைகளில் இதில் இன்னொரு சாதகமும் இருந்தது. அவனது பிளாட்டில் விளக்கு எரிந்தால் அவன் வந்துவிட்டான் என்று அர்த்தம். விளக்கு எரியாவிட்டால் பால்கனியின் விளக்கை அணைத்துவிட்டு சுவரில் சாய்ந்து அமர்ந்து முட்டிக்கால் போட்டு கைகளால் முழங்கால்களை வளைத்து அதில் முகவாயை பதித்து அவன் வரவுக்காக காத்திருப்பாள். 1000 கார் ஹார்ன் சப்தங்களில் அவனது காரின் ஹார்ன் சப்தத்தை எளிதாக கண்டு கொள்வாள். அந்த சப்தத்தில் அவளது விழிகள் மின்னும். உடலுக்குள் ஒரு உயிர்ப்பு வரும். இரத்த நாளங்கள் சூடாகும். அடிவயிற்றில் எதிர்பார்ப்பின் பரபரப்பு சுரக்கும். அவன் கார் வந்து கேட்டருகே நின்று நிதானிக்கும். காரின் உள்விளக்கை போடுபவனின் பார்வை பூர்ணிமாவின் வீட்டு பால்கனியில் இருளில் படிந்து மீளும். அவன் பார்த்து விடுவானோ என்ற பதட்டத்தில் சுவரோடு சுவராக பள்ளி போல ஒட்டிக்கொள்வாள் பூர்ணிமா. அவனது கார் கேட்டுக்குள் போனதும் பூர்ணிமா காத்திருப்பாள். அவனது பிளாட்டில் விளக்குகள் எரிய ஆரம்பிக்கும் போது இவள் மனது ததும்பும். ரகுவரன் பால்கனி கதவை திறந்து வந்து நிற்பான். அவளுக்காக அவன் வந்து நிற்பதை போல உணர்வாள் பூர்ணிமா. இரவின் அமைதியில் மெத்தையின் மடியில் துயில் கொள்ளும் போது மன நிறைவுடன் மெல்லிய குரலில் பாடியபடி தூங்கி போவாள் பூர்ணிமா. அவளுக்காக அவன் வந்து நிற்கிறானா என்று அவளுக்கு தெரியவே தெரியாது. இவள் வீட்டு பால்கனியில் விளக்கை போடாமல் இருளுக்குள் ஒளிந்து இவள் நிற்பாள். அவன் வீட்டு பால்கனியில் விளக்கு வெளிச்சத்தில் கம்பீரமாக அவன் நிற்பான். அவன் பார்வை இருளை துளைக்காது, தேடாது. ஆனால் அவளுக்காக அவன் நிற்பதை போல, அவன் பார்வை அவளை துளைப்பது போல, அவன் அவளை தேடுவதை போல அவளுக்குள் ஒரு ஒளிர்ப்பு சிலிர்ப்பு வரும். அந்த உணர்வில் கலந்து தொலைந்து போக ஆரம்பித்தாள் பூர்ணிமா. எப்போதாவது எதேச்சையாக சாலையில் அவர்கள் சந்தித்துக் கொண்டதுண்டு. அவன் என்னவோ இயல்பாகத்தான் பார்த்து வைப்பான். பூர்ணிமா தான் உள்ள நடுங்க தவித்து போவாள். இப்படி எதிர்த்த அப்பார்ட்மெண்டில் குடியிருக்கும் ரவுடி அவளுக்கு சுவாசமாகி போவான் என்று அவள் நினைத்தும் பார்த்ததில்லையே. பின் எப்படி இது நிகழ்ந்தது? நினைத்து பார்க்காதவைகள் நிகழ்வதுதானே வாழ்க்கை. காலத்தின் ஓட்டத்தில் எந்த தருணத்தில் எது நிகழும் என்று விதி வகுத்திருக்கும் நியதியை அறிந்தவர் யார்? பூ போன்ற பூர்ணிமாவின் மனதில் தீயாய் தீயவைகளை சுட்டெரிக்கும் ரவுடி குடிபுகுந்து விட்டான். அதை எப்படி அவனிடம் தெரியப்படுத்துவது என்று தெரியாமல் அவனை தள்ளியிருந்து பார்ப்பது மட்டுமே போதும் என்று நாள்களை கடத்தி கொண்டிருந்தாள் அந்த பேதை. பூர்ணிமாவுக்கு காதலை உணர முடிந்தது. அதை சொல்ல தெரியவில்லை. முதலும் முடிவுமற்ற அந்த உணர்வை இனம் காணக்கூட தெரியாத குழந்தை அவள்.
அவளுக்கு ரகுவரனை பிடித்திருந்தது. அவனை பார்க்க வேண்டும் என்று அவள் மனம் தவித்ததை போல பேச வேண்டும் என்று தவிக்கவில்லை. அந்த பார்வையையும் அவனுக்கு தெரியாமல் மறைந்திருந்துதான் பார்ப்பாள். அதை வீட்டார் அறிந்து விடுவார்களோ என்று பயந்து வியர்த்து போவாள். குற்றமுள்ள நெஞ்சு குறுகுறுக்கும். ஓர் முறை இயல்பாக பாகிரதி மறைந்திருந்தே பார்க்கும் மர்மம் என்ன என்ற பாடலை முணுமுணுத்து விட்டாள். கண்ணாடி டம்ளரில் ஜூஸ் அருந்தி கொண்டிருந்த பூர்ணிமா அந்த பாடலின் வரிகளில் பயந்து போய் டம்ளரை நழுவ விட்டு விட்டாள். சிலீர் என்ற சப்தத்துடன் கண்ணாடி டம்ளர் உடைந்து சிதறியதில் பயம் அதிகரிக்க அழுது விட்டாள். என்னம்மா என்றபடி எட்டி பார்த்த பாகிரதி பதறி போனவளாக மகளை சமாதானம் செய்தாள். பூர்ணிமாவை சமாதானம் செய்வது ஒன்றும் அவ்வளவு எளிதானதாக இல்லை. அதை சொல்லி இதை சொல்லி அவளை தேற்றுவதற்குள் பாகிரதிக்கு போதும் போதும் என்று ஆகிவிட்டது. ஏமா கைதவறி கண்ணாடி டம்ளர் விழுந்து நொறுங்கிட்டா நீ என்ன பண்ணுவே? வேணும்னா கீழே போட்டு நொறுக்கினேன், தெரியாம நடந்ததுக்கு இப்படி அழுகிறாயேம்மா. அழுத்து கொண்ட பாகிரதிக்கு தெரியாது பூர்ணிமா கண்ணாடி டம்ளரை கை நழுவ விட்டு விட்டதால் அப்படி அழுகவில்லை என்று. அவள் மனதை தொலைத்து விட்டதால் அழுகிறாள். அதை மீட்க முடியவில்லை என்று அழுகிறாள். அவளுடைய குடும்பத்தினருக்கு தெரியாத அந்தரங்கம் அவள் மனதில் புகுந்திருப்பதில் அழுகிறாள். பச்சை குழந்தை என்று நம்பிக்கொண்டிருக்கும் அவளது குடும்பத்தினரின் நம்பிக்கையை சிதைத்துவிட்ட குற்ற உணர்வில் அழுகிறாள். அலாதியான குணங்களை கொண்டவள் பூர்ணிமா. அகல் விளக்கின் சுடர் போன்றவள். அமைதியை தன்னகத்தில் கொண்டவள். அவளது சின்னஞ்சிறு இதயம் காதலின் கனம் தாங்காமல் தோய்ந்தது. சலனம் கொண்ட மனதின் சஞ்சலத்தை பிறர் அறியாமல் மறைக்கும் நுட்பம் அவளுக்கு கைவரவில்லை. சூட்சுமம் நிறைந்தவர்கள்தான் காதல் பண்ண முடியுமா என்ற சோர்வு அவள் மனதுக்குள் அவ்வப்போது வந்து போகும். எதிர்பாராமல் அவள் மனதுக்குள் நுழைந்த காதலுக்கு என்ன எதிர்காலம் இருக்கப் போகிறது என்று கேள்வி அவள் மனதை தைத்து ரணமாக்கும். இத்துடன் அகல் விளக்கு கதையின் இந்த பகுதி நிறைவடைகிறது. அடுத்த பகுதியில் அகல் விளக்கை மீண்டும் காணலாம். அதுவரை காத்திருக்கவும். இதுவரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஏன்னா இதுக்கு அடுத்த எபிசோடை நான் அப்லோட் பண்ணும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அதுக்காக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அடுத்த பகுதியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி.